நிலம் காத்து நெறி காத்து மன்னனின் குலம் காக்கு வேந்தனாய், புலன் காத்து புகழ் காத்து போற்றுகின்ற மக்களை நலம் காக்கும் தலைவனாய் மரபு வழியில் மாண்பு குன்றாமல் ஆட்சி புரிந்து வருகின்றேன். வாழ்வில வெளிச்சம் தேவை, அதற்கு வளையாத தொழில் வன்மையான உழைப்பு வேண்டும். அறிவில வெளிச்சம் வேண்டும், ஆன்றோர்கள் அனுபவங்களை பயில வேண்டும். உறவில வெளிச்ச வேண்டும், அன்பை விளக்கி அற வணக்கம் கரங்களால் மனித மனங்களை மாற்ற வேண்டும். வீரம் உயிரை பெற வேண்டும், மரம் மறைய வேண்டும், அறம் தழைக்க வேண்டும். என் மக்கள் என் இரண்டப்பட்ட யார் எங்கே?
ஐயம்மா ஐயா வணக்கம் ஐயம்மா, வணக்கங்க ஐயா.
வாழ்க. ஏன் இன்று காலதாமதம்?
நான் தேவசம் கொடுத்துட்டு வரேன் ஐயா.
யாருக்குடா?
எப்படி கேட்டா எங்க அம்மாவுக்கு ரெட்டை பிரிவு. நாங்க ரெண்டு குழந்தைங்க ஒரே நேரத்தான் பிறந்தோம், ஒற்றுமையாக தான் வளர்ந்தோம், ஒற்றுமையாக தான் எங்க அம்மாவுக்கு பால் கொடுப்பாங்க.
ம் ம்
ஆனா எங்க அண்ணன் ஒரு வஞ்சனக்காரன்.
எப்படி?
அவன் என்ன பண்ண தெரியுமா? அவன் பாலை குடிச்சிடுவான், என்ன தள்ளி விட்டு என் பாலை குடிச்சிடுவான். இது வஞ்சனை தானே ஐயா.
உண்மைதான்டா.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுக்கிறான்.
ம்
நான் அரை பால் குடிச்சனே, நான் பக்கா போட்டேன் ஐயா, பக்கா போட்டேன். நானும் எங்க அண்ணனும் இந்த தெருவில் நடந்து போனவனே இந்த ஜனங்கெல்லாம் எங்க அண்ணனை பத்தி பெருமையா கூப்பிடுறாங்க.
ம்
வாடா குண்டா, வாடா குண்டா, வாடா குண்டான்றாங்க. அந்த டெம்பிள் குடு குடு குடுன்னு ஓடியாடுறான்.
ம்
ஆனா இதே ஜனங்க என்ன ரொம்ப கேவலமா கூப்பிடுறாங்க.
எப்படிடா?
அட சப்ப, அட பீக, அட கருவாடு, அட ஓலவேலை, அட வாழ்த்திப்பு, அட லதரு, ஃபுட்பாலு.
எங்கடா ஃபுட்பாலு?
அங்க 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 கேட்குமா?
கையா அப்படி நீட்டி பேச வேண்டியதானே.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கோணுங்கிறானே, அரை பால் குடிச்சானே நான் பக்கா போட்டேனே, அவனை போட்டு தள்ளிட்டா அப்படி ஒரு எண்ணம் வந்தது.
உனக்கு பொறாமை. ம்
எங்க அப்பா கைலிக்கு போற பூச்சி போட்டு கொஞ்சம் வாங்கி வச்சிருந்தாரு.
ம்
அதுல ஒரு புடி அல்ல தண்ணி விட்டு கத்தியா பேசிக்கினேன். எங்க அம்மா பால் கொடுக்குறாங்களே, அங்க போய் தட்டு வந்து கம்முன்னு படுத்துக்கிறேன்.
பிறகு
பொழுது ஒழிஞ்சு போச்சு. என் கூட ஜனங்க ஓன்னு அழுகுறாங்க. நான் எழுந்து பார்த்தேன், அடடே நம்ம அண்ணன் மேலுக்கு போட்டான், இனி பாலுக்கு பிரச்சனை கிடையாது, சந்தோஷமாயி போச்சு.
உனக்கு சந்தோஷம்.
நான் எழுந்து ஜனத்தை நீக்கி போய் பார்த்தா எங்க அப்பன் சேர்த்து கொடுக்குறான்.
பார்த்தா ஏண்டா பால் உங்க அப்பா செத்தான்?
எங்க அண்ணன் குடிக்க வேண்டிய பாலை அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். நான் என்னங்க பண்றது ஐயா?
ஏண்டா நேரம்னு கேட்ட கதையா சொல்லிக்கிட்டு இருக்க?
அடியேன மன்னிக்கவும் ஐயா.
வாழ்க காவலன். இந்த மங்களபுரி நாட்டு இளவரசியின் பெயர் தான் மணிமாறன்.
ஆமாங்க.
அமரபுரி நாட்டு இளவரசி அமராவதி திருமணம் முடித்தேன். என்னுடைய சந்தோஷம் பெண் குழந்தை பிறந்தது.
ஆமா.
அவள் என்ன பேர் தெரியுமா சூட்டினேன்?
என்ன பேர் வச்சீங்க?
பத்மாவதி பெயர் சூட்டினேன். என்ன பேரு?
பத்மாவதி.
பத்மாவதி பெயர் சூட்டினேன். என் மகள் பிறந்து 3 மாதம் கழித்து மனைவி இறந்து விட்டாள்.
ஐயோ பாவம், அந்த அம்மா செத்து போயிட்டாங்க, விடுங்க.
குழந்தை எப்படி காப்பாற்றுவது யோசித்தேன்.
ஆ ஆ யாருங்க?
இரண்டாம் தாரம் திருமணம் முடித்தேன். வசந்தபுரி நாட்டு இளவரசி வசந்தராவை திருமணம் முடித்தேன்.
வசந்தராமையார்.
திருமணம் நடந்து சந்தோஷம் இருந்தோம்.
ஆ என்னன்னு?
ஒரு நாள் குடிமக்கள் ஓடிந்து முறையிட்டார்கள். அவர்கள் இட்ட பயிர் அனைத்தையும் மிருகம் அழித்து விட்டதாக முறையிட்டார்கள்.
ஓ ஆ
குடிமக்கள் குறைய போக காட்டுக்கு வேட்டைக்கு புறப்பட்டேன்.
ஆ ஆ யாருங்க
வேட்டையாடி முடிந்தது. வீடு திரும்ப சமனுடைய நண்பன் பார்த்து விட்டான்.
சிவபுரி நாட்டு இளவரசர் சிவநேசன், என்னுடைய ஆருயிர் நண்பன் பாலி சிநேதன் வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டான்.
சிவனேசன்.
அழைத்து சென்று விருந்து அடாடா சொல்ல வேண்டும்.
நல்லா இருக்குங்க.
நல்ல முறை உபச்சரணை விருந்துண்டு மகிழ்ந்து விட்டேன்.
ஆமா,
4 மாசமா அங்கே தங்கிவிட்டேன்.
4 மாசம் சேர்த்துட்டீங்க.
அங்கே தங்கிவிட்டேன். மனைவி மறந்தேன், மகளை மறந்தேன். மனைவி பாருங்க, புறப்படு.
அப்படியா? வாங்க.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார். தாயில்லாமல் நான் இல்லை. வேக வீதியில் நடப்பா, உயிர் மூச்சினிலே கலந்திருப்பா. வேக வீதியில் நடப்பா, உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். தவறுகள் பொறுப்பா, தர்மத்தை வளர்ப்பா, தரணியிலே வளர்ந்திருக்கின்றார். அந்த தாயில்லாமல் நான் இல்லை. ஆதி அம்மா உன்னித்தம்மா நினைத்து நான் பாடிக்கொண்டிருந்தேன்.
என்ன நினைக்காதடா.
ஏன் நினைத்தால் ஈரமாய் விடுவாயா? தெரிகிறது தெரிகிறது. ஏனென்றால் நீ போட்டிருக்கும் ட்ரெஸ் போல் கர்ணன் டைரக்ஷன் படமே ஆகிவிடும்.
ஆமா, எப்படி சொல்ற?
அவர் அப்படித்தான் வெள்ளை சேலை வெள்ளை ஜாக்கெட் போட்டு ஆற்றுல இறக்கி விட்டுருவார்.
ஆத்தலையா?
அப்புறம் படம் எடுப்பார்.
ஐயோ,
மிட் நைட் மசாலா.
ஏ என்று யார் வராங்க?
இன்னைக்கு யாரு அண்ணன் வராரு?
அண்ணன் கண்ணெல்லாம் சொல்லாத.
என்ன அண்ணி அண்ணன் எல்லாம் சொல்ல பத்திரமா பார்த்துக்கோன்னா வேற ஒன்றும் இல்லை.
அவர் அண்ணனா நானு? என் கணவர் வந்தா ரெண்டு ஒரு முடி பார்க்கணும் அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன்.
ஒன்றில் ரெண்டு, ரெண்டுல ஒன்று பார்த்துலான்னு சொன்னேன்.
வந்தா நீ பேசாத, பேசாத.
நான் உள்ளத்தில் இருப்பதெல்லாம் சொல்லவோ வார்த்தை இல்லை.
வசந்தரா வசந்தரா வசந்தரா.
நான் ஊமையார் பிறக்கவில்லை, உணர்ச்சியோர் மறைவதில்லை. என் தங்கமே உனது மேனி தாங்கினார் சுமந்து செல்ல எனக்கு ஒரு சொந்தம் இல்லை. யார் யாருக்கோ இறைவன் தந்த அந்த 4 பேருக்கு நன்றி. 4 எப்ப வந்தா
ஏண்டா பாவி? ஏ நான் எப்போ வந்தேன் நானு?
டாப்புல போச்சல் வந்து நிக்கிறீ.
டேய், ஆமா, என்ன தனிமையிலிருந்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்?
அது ஒன்னும் இல்ல.
என்ன போனடா, வேட்டைக்கு சென்றேன், ஆடி முடித்து விட்டேன்.
சரி காட்டு போனியா? வேட்டானியா? சிங்கத்தெல்லாம் பாத்தியா?
சிங்கமா சீறி வந்து அது பார்த்தேனே.
பாத்தியா? ஜட்டி போட்டுங்குதா இல்லையா?
அறிவு கட்டவனே, சிங்கமான சட்டி போட்டிருக்கான்.
நீ வேற 5 வருஷத்துக்கு முன்ன காட்டுக்கு போனேன். ஒரு சிங்கம் என்னை பார்த்து பொதால பூந்துக்குச்சு. ஏ வெளியே வானா வரமாட்டேந்து, நான் வரல போடாந்து நானு கேட்டேன்.
ஏண்டா
நான் ஜட்டி போடலடா, எனக்கு அசிங்கமாகுது போடா போய் வந்து.
ஏன் வாங்கி கொடுத்துட்டு வரத்தானே?
அதுக்கு தான் இப்ப கேட்ட வாங்கி கொடு.
அரஞ்சன் அப்படி யார் அவன்?
அந்த சிங்கம் உன்னை கடிக்காத விட்டுச்சு.
ஏது அதுக்கு பல்லு இல்லை, வயசாகி போயிடுச்சு.
அது வயசாகி போயிருக்கும்.
டேய், என்னுடைய மனைவி எங்கடா?
ஏன் நம்ம பொண்டாட்டியா? சாரிங்க. அம்மா தானே, அம்மா தானே உள்ளக்கிறான் கூப்பிடு.
எப்ப வசந்தரா வசந்தரா, யார வாடி?
ஏ வாடி வெளியா. சாரிங்க, நான் என் பொண்டாட்டி நினச்சி கூப்பிட்டேன்.
யார வாடி?
சரி விடு, யார் பொண்டாட்டியா இருந்தா விடு.
ஏண்டா தின கூட்டு போயிடாது இது?
அட விடுங்க, ஒரு முறை தான் சொன்ன வீடு.
வசந்தரா வசந்தரா, எங்கடா எங்கடா?
அம்மா இது மன்னர் வந்துக்கிறாரு, கூட வேலைக்காரர் வந்துக்கிறாரு, இந்த நாங்க மிருதங்கார இருக்கிறார், பொட்டிக்கார இருக்கிறார். வாமா மின்னல்.
டேய், என் மனைவி பார்த்து எப்படி வந்தா? ஜிகி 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 ஜிகின்னு வந்தா பாரு.
ஜிகி ஜிகில டொக்கு டொக்கு டொக்கு.
யார் அவன்? ஜிகி ஜிகின்னு பறந்து வந்தா பாரு.
எல்லாமே ஆடுகிறது.
டேய், ஆமா, என்னுடைய மனைவி பார்க்க வேண்டும், பேச வேண்டும்.
சரி சரி. ஆ நீ பேசு, நீ பேசு.
போடா. 4
4 மாசம் மொத்தம் வந்துக்கிற சூடு அதிகமாகிட்டு இருக்குதே, முடியெல்லாம் நட்டுங்குது பாரு.
ஆமா,
ஆ முதல்ல சூட்டை தண்ணி நீ.
அதுக்கு தானே வந்து 4 மாசம் மொத்தம் வந்திருக்கிறேன்.
ஆ பரவாயில்ல.
என்னுடைய மனைவி பார்க்கணும், பேசணும்.
ஓ ஓ ஓ நான் போய் வரச்சால முடி பத்துக்குன்னு இருக்கணும்.
போங்கடா. ஏய் போடா.
என்ன கை கசுக்கிறான் பாயில?
கசக்காத.
ஏண்டா?
இங்கேயும் இவ்வளோ கசக்குறாங்க, என்ன கதி ஆகுமோ?
ஐயோ ஐயோ,
ஏய் போடா, நேரத்தை கடத்தாரு.
பார்த்தா
போடா,
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே,
நடக்கிறது ஒண்ணு போறேன்.
கரைகட்டுமே, தன்னாலே வெள்ளி வரும் டயமாகும், ஒரு தலைவன் இருக்கிறான்.
நடக்கிறது அங்கேயே போயிருப்பா.
நீ ஏடா நிக்கிறோங்க?
அம்மா நான் வரட்டா?
ஏச்சிப்பா
அப்போ போயிருங்களா?
ஐயோ பத்தலி அடி.
சரி.
ஹாய் சலாம் வசந்தரா, மாமா வந்திருக்கிறேன், பேச மாட்டேன், பேசு. அடடே, 4 மாசம் வந்ததுனால கோவமா? 4 மாசமா என்னுடைய நண்பன் வீட்டில் தங்கி விட்டேன். வசந்தரா, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு எல்லாமே என்னடி கோபம் இரவா தெரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் இலையா துடிக்கிறது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது.
எனக்கு அதுக்கு மேலே எரியுது.
இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது. கண்களுக்கு என் மேல் என்னடி கோபம், கனலாய் காய்கிறது. உந்தன் கண்ணுக்குள் என் மேல் என்னடி கோபம், கணையாய் பாய்கிறது. நிலவுக்கு என் மேல் புழுங்கும் முந்தானி சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ. புழுங்கும் முந்தானி சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ. உந்தன் கொடிவிட என்று படை கொண்டு வந்து கொள்வது ஏனடியோ.
நிலவு
திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே.
திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே, என்னை ஒரு கண்ணாலே சிரிப்பவன் நீதானே, நினைவுக்கு என் மேல். வசந்தரா, ஏன் 4 மாசம் போத்து வந்தனால கோபமா?
பாடி பேசாத.
4 மாசம் உன்னை நண்பன் வீடு தங்கி விட்டேன். சிரிச்சு
போனா போன இடம், வந்தா வந்தேன். போய் 4 மாசம் ஆச்சு. ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற ஏது பண்ற, 4 மாசமா மாடியத்தோட கிடக்குறேன். நானா
அழுவாத, இதை வந்துட்டீங்களே. அங்க என்ன பின்னாடி குரல் கேக்கு.
என்னடி தங்கம்? இல்லடா. ஐயோ, அறக்க தெரியாத உனக்கு 60 68 அறுவாங்க, அதே கதை தான் இந்த ஆளு. ஐ தொடப்ப கட்டதுல சொல்லுங்க.
வசந்தரா, அங்க யார் கூட பேசிக்கிறீங்க?
அவன் தாங்க, அவன் தான்டா.
எவன் தான்? அவன் தான்டா. யாருடா அவன்? அவன் என்ன?
சொல்லக்கூடாதா?
ஓ செல்லம், இது செல்லமா கூப்பிடுறது.
நான் சொல்லக்கூடாதா? எங்க பார்த்தாலும் போய் 4 மாசம் 5 மாசம் இருந்துடுறேன்.
நண்பன் விட்டு தங்கி விட்டேன், விருந்துண்டு மகிழ்ந்து விட்டேன். 4 மாசமா உன்னை மறந்து விட்டேன், வந்துட்டேன்ல.
அங்க போய் தங்கிட்டா திடுக்குன்னு இங்க வந்து யாரா தங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
அது எப்படி? உன்னை பத்தி நீ தெரியாது. நீ கீழ்ச்ச கூட தாண்ட மாட்டே. நீ எகிரி குச்சி ஓடாது.
தாண்ட மாட்டேன், எகிரி குச்சி ஓடிடுவேன்.
நீ உத்தமிடி, நீ செல்லம். வா சிரி
நீ தானே நம்பி கிடக்கணும்.
சிரி.
என்னங்க நான் என்ன சொல்றேன், உங்களுக்காக தான் நான் வாழ்றேன்.
ம்,
நீ சொன்ன மாதிரி நான் உத்தமி தானே இல்லைன்னு சொல்லல.
ஆமா ஆமா,
என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணா பிறந்தவங்களுக்கு பொன் பொருள் மேல ஆசை இருக்குன்னா அதை விட ஒரு கணவர் கூட இருக்கிற சந்தோஷமே வேறதான் தெரியுமா?
வந்துட்டேன்ல, இனி சந்தோஷமா இருப்போம்.
நிஜமாவா?
நிஜமா தான்.
ப்ராமிஸா?
பிராமிசா. இரு இரு, நான் எங்க அம்மா மேல சத்தியமா.
உங்க அம்மா மேல சத்தியமா?
இரு, நாங்க கிள்ளணும்.
ஏன்
அப்பதான் முத்திரை வச்ச மாதிரி. அடா அடா. வசந்தரா, கட்டான உடல், குண்டான முகம் உனக்கு, ஆப்பிள் கண்ணம், வில் போன புருவம், மூன்றாம் பெருமன் நெத்தி, கரு மேகமான கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, கோவ பழத்தில் சிவந்த உதடுகள், செந்தாமரை போன்ற பாதங்கள், அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள்.
யாருக்கு? ம் வாவ், எனக்கு தான். ஏ
அடா அடா அடா, உன்னை பார்க்க பார்க்க என்ன உள்ளம் படக் படக் துடிக்கிறது.
துடிக்க துடிக்கும்.
அடக்க சொல்லக்கூடாது. எண்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலை வண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வாயன் பக்கம் உனக்கு ஏன் வெட்கம்?
ஆம்பளை பார்த்தா லைட்டா வெக்கப்படுவேன்.
உன் புருஷன் தானே, வெட்கப்படக்கூடாது, சந்தோஷமா இருப்போமா?
நாங்களும் அப்படின்னு நினைக்கணுங்க.
வசந்தரா, நாம் இருவரும் கொட்ட பாக்கும் கொழுந்து பத்திலையும் போட்டுட்டு கொட்டை மாடியில கட்டில மேல படுத்துக்கிட்டு நீ மேல் நிலவை பார்க்கவும், நீ நானு கீழ் நிலவை பார்க்கவும் எப்படி இருக்கும்?
மாமா படுத்துக்கணு. ஏய் போங்க.
வசந்தரா, கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தல போட்டா வாய் சவக்கும், மச்சான் நானும் மச்சினி நீயும் தொட்டா தூள் பறக்கும்.
என்ன
கொத்த பாக்கும் கொழுந்து வெத்தல போட்டா வாய் செவக்கும். மச்சான் நானும் மச்சினி நீயும் தொட்டா தூள் பறக்கும். நாக்கு செவுக்க சுண்ணாம்பு வேணும், நீயும் செவுக்க மாப்பிள்ள வேணும். நாக்கு செவுக்க சுண்ணாம்பு வேணும், நீயும் செவுக்க மாப்பிள்ள வேணும். தாலி கட்டியத்தான் தாலி வேணும். கொத்த பாக்கும் தாமரப்பூ ஒன்று இருக்கு, சந்தனப்பூ இருக்கு, எத்தனை ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதையெல்லாம் கை கட்டுமா? தாமரப்பூ ஒன்று இருக்கு, சந்தனப்பூ இருக்கு, எத்தனை ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதையெல்லாம் கை கட்டுமா? பத்து மரத்திருக்க நாளே ஒட்டு துடிக்குது புருவத்தின் மேலே, கத்திரி வெயிலும் கொதிப்பது போலே நாட்டம் அடிக்குது இடுப்பு மேலே, காதல் பொறப்பது கழுத்துக்கு கீழே. கொத்த பாக்கும் கொத்த கொட்ட உதட்டி மித்திர போல துடிச்சேன், சித்திரவதை செய்ய போறையா. சித்திர கையில் எடுத்து முன்னு பின்னும் கொடுத்து காமத்தில் பேரன் வரையா. வெத்தலை கொட்ட உதட்டி மித்திர போல துடிச்சேன், சித்திரவதை செய்ய போறையா. வெத்தலை கையில் எடுத்து முன்னு பின்னும் கொடுத்து காமத்தில் பேரன் வரையா. வருவது சுகத்துக்கு தானே, சுந்தரி அழகும் சாமிக்கு தானே, கற்பூரம் எதுக்கு காமிக்கத்தானே, அத்திரம் எதுக்கு சாதிக்கத்தானே, சரணம் முடித்த பல்லவி தானே.
போது விடுங்க.
வசந்தரா, உன்னை பார்க்க பார்க்க என் உள்ள அப்படியே துடிக்கிறது, துடியா துடிக்கிறது.
எனக்கும் தான் இருக்குது.
ஆஹா வசந்தரா, நினைவு சிறுகள் எண்ணங்களுக்கு சிறகு முளைத்து எழில் வாணி மிதக்குகிறது.
ஆ, என்ன மாமா? ஆ, கண்டிப்பா.
இன்பங்களை அளந்தறிய முடியுமா? அன்பின் ஆழத்தை, ஆழமான காதல் தான் அன்பை வகைப்படுத்த அகராதி.
ம்.
இந்த வெற்றி காவியத்தின் முதல் கதாநாயகி நீதானே.
ஆ,
கதாநாயகி நீயாக இருந்தாலும் உன் இதயத்தில் தனியாக இருப்பவன் சிவா நான் தானே.
கண்டிப்பா நீங்க தான்.
இல்வாவின் இலக்கணத்தில் எழுத்து அதிகாரத்தை கற்க துவங்கியுள்ளோம். எழுத்து இனிய சொல்லாக மலராக மலர்ந்து மனைவீசி சுவைமிக்க தேனருந்து வண்டுக்கு மதுவளித்து இன்பம் பெற்று பொருட்சுவையாம் கனியென்னும் அகவிந்து பெருமாப்பட விளங்கும் தமிழப்பு கலை பயின்று அவை போற்ற நம் மக்கள் அணியனவை செய்துவிட்டால் கசக்காது கசங்காமல் மனவீசி கொண்டிருக்கும், மனவீசி கொண்டிருக்கும்.
காதல் ஆஹா போங்க.
அடோ அடோ அடோ.
என்ன மாமா?
வசந்தரா, வந்து விட்டோம், ஆடிவிட்டோம், பாடிவிட்டோம்.
ஆ ஆ
உன்னை வந்து கேட்க மறந்தே போய்விட்டு.
என்ன கேட்க போறீங்க சொல்லுங்க.
அதாவது வந்து வசந்தரா, நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யார கேட்ட?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யார?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
டாபரே.